கடற்கரை மசாலா பொடி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, வெள்ளரிக்காய், கொத்தமல்லி, கேரட், லெமன் பொடி, மிக்சர், சால்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. பொடி நான் வந்து ரெண்டு கப் எடுத்துருக்காங்க. ஒரு தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. ரெண்டு வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. ஒரு கேரட்டை நல்லா துடுக்கி போட்டுக்கோங்க. ஆஃப் வெள்ளரிக்காய், குட்டி குட்டி கருவேப்பிலைங்க. காரத்துக்கு கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டுங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை மூடி லெமன் ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுருங்க. மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பொடி வந்து நீங்கள் எப்போதுமே கடைசியாக தாங்க போடணும், இல்லைனா வந்து நமத்து போயும் நல்லா இருக்காது, டேஸ்ட்டாக இருக்காது. அவ்வளோதாங்க, சூப்பரான காரப்பொடி தயாராகிடுச்சு. ஃபைனல் டச்சாக மிக்சர் இருக்குல்ல, அது நீங்கள் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா பொடி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பை பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.